அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு நன்றி. நான் தண்ணீர் பேசுகிறேன். பூமி பந்தில் முக்கால் பங்கில் நான் தான் நிறைந்திருக்கிறேன். குளிர்ந்த ஓடைகள், கொதித்து ஓடும் அருவிகள், கை தொட்டு பாயும் ஆறுகள், பீரிட்டெழும் நீர் ஊற்றுகள் என உலாவிக் கொண்டிருக்கிறேன். தாய்ப்பாலாய் வானம் தரும் மழை நீர் தான் என் பிறப்பிடம். அதையும் அணைகளில் தேக்கி வைத்தீர்கள். கால்வாய்களாய் பிரித்து விட்டீர்கள். வாய்க்கால்களில் வழிந்து ஓடி வரப்புகள் உயர்ந்த வயல்களில் நெற்பயிர்களை விளைவித்தேன். செங்கரும்பு விளைவித்தேன். சிறு தானியங்கள் விளைவித்தேன். மா, பலா, வாழை என்று முக்கனிகள் உள்ளிட்ட கனி வகைகளை விளைவித்தேன். காய்கறிகளால் உங்கள் வயிறு நிரப்பினேன். தாகம் தீர்க்க உணவாய் மாறினேன். அந்த உணவை சமைப்பதற்கும் நானே கொதித்தேன். குளிர்பானங்களில் பனிக்கட்டிகளாய் உறைந்து சுவை ஊட்டினேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமலை என்று உலக பொதுமறையாம் திருக்குறளில் தேவப்புலவர் திருவள்ளுவரிடம் பாராட்டு பெற்றேன். கொடை தந்த மழை வெள்ளம் குறைய நரை தளர்ந்த நதியாய் நான் மாற முதுகெலும்பாய் என் மணல் மேடு கண்டு உவகை கொண்டீர்கள். ஆம், அதையும் சுரண்டி அள்ளி சென்றீர்கள். தாய்மடியை சுரண்டியது போல் தளர்ந்தேன். விழுதுகளாய் நான் மண்ணிற்குள் இறக்கிய நிலத்தடி நீரை குழாய் போட்டு உறிஞ்சினீர்கள். ஆறு, ஏரி, குளம், கண்மாய், கிணறு, ஓடை, குட்டை என்று எனது அடையாளங்களை ஒவ்வொன்றாய் அழித்தீர்கள். கட்டிடங்களாக மாற்றிவிட துடிக்கிறீர்கள். கண் இழந்த பிறகு காட்சி காண இயலுமா? நீர்த்தேக்கங்களை அழித்துவிட்டு தான் நிம்மதியாய் வாழ முடியுமா? ஆறறிவு படைத்தவர்களே சிந்தியுங்கள். மழைக்காலங்களில் வானம் கொடுக்கும் மழை நீரை சேமித்து வையுங்கள். மரங்களை நட்டு வைத்தால் மழை வெள்ளம் பெருகும் என்று உங்களுக்கு தெரியும் தானே? குழாய்களில் பழுது ஏற்பட்டு வழிந்து ஒழுகினால் அதனை உடனடியாக சரி செய்யுங்கள். தேவைக்கு மேல் பணத்தை செலவழிப்பதும் என்னை செலவழிப்பதும் உங்களை பேராபத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். புவியில் நான் ஊற்றாய் இருப்பேன் என்று எப்போதும் நினைத்து விடாதீர்கள். வற்றும் வளங்கள் வரிசையில் எனக்கு தான் முதலிடம். தண்ணீர் தண்ணீர் தாகத்தில் என அழைத்து துடிக்கும் உங்கள் தலைமுறையை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வாரிசுகளுக்கு பணத்தை சேமித்து வைக்கும் நீங்கள் புட்டியில் அடைத்து வைத்திருக்கும் என்னை வாங்குவதற்காக தான் பயன்பட போகிறது என்பதை அறிவீர்களா?
நீங்கள் பார்ப்பதற்கு நீர்மட்டம் குறைந்த கிணறுகள், வற்றி போன ஆறுகள் இங்கு ஏராளம். மூன்றாம் உலகப் போர் என்று ஒன்று ஏற்படுமானால் அது எனக்காக தான் என்பதை உலகில் ஒவ்வொரு புவியியல் வல்லுநர்கள் சொல்லியும் சிக்கனப்படுத்தாமல் பயன்படுத்துவது என்ன நியாயம்? உங்கள் முன்னோர்கள் எல்லாம் என்னை வணங்கினார்கள். வறண்டு போன பூமியை வாழத் தகுதியில்லாததாக மாற்றிவிடாதீர்கள். நிலாவிலும் செவ்வாய் கோள்களிலும் நீங்கள் நினைக்கும் அளவிற்கு என்னை கண்டுபிடிக்க இயலவில்லை. கிடைத்திருந்தால் கூடு விட்டு கூடு பாய்வது போல் அங்கேயும் சென்றிருப்பீர்கள். உற்பத்தி பொருட்களுக்கு நான் வேண்டும், மின்சாரம் தயாரிக்க நான் வேண்டும். இவ்வாறு இருக்க என்னை இழந்து விடாதீர்கள். உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு அறிவித்ததோடு நிறுத்தாமல் மரங்களை வளருங்கள், காடுகளை காப்பாற்றுங்கள், நீர் வளத்தை பெருக்குங்கள். மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீடாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலவே வியர்வாய் என்ன வேண்டுமே. பொன்னும் பொருளும் போலவே பொலியும் நீரும் செல்வமே, விண்ணின் கோடை என்பதில் வியப்பு ஒன்றுமில்லையே. குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே, வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வோமே. நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே, ஓடும் நீரை தேக்கிய உலகின் பசியை தீர்ப்போமே. வளம் உழவும் தொழிலும் உங்கவே உச்ச துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம். மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழத் தேவையே. இனிய மழை வரும்போதே இல்லம் முழுதும் சேமிப்போம். சிந்திங்கள் மாணவர்களே, சிந்திங்கள், சிந்திங்கள் மக்களே, சிந்திங்கள் என்று கூறி நான் விடைபெறுகின்றேன். இந்த பாடலுக்கு ஏற்றபடி நீங்கள் நாம் நடப்போம் என்று உறுதி பெறுவோம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் இயற்கை ஆர்வலர் ரா.தர்ஷிகா.